அன்பான வணக்கங்கள். நாம் தினசரி ராசி பலனை பார்ப்பது ஒரு பழக்கம் மட்டுமல்ல, அது நம் நாளை சிறப்பாக நடத்த உதவும் ஒரு வழிகாட்டி. எந்த திசையில் முன்னேற வேண்டும், எங்கு எச்சரிக்கை தேவை, எந்த வாய்ப்பை பிடிக்க வேண்டும் என்று சொல்லித்தரும் ஒரு திசைகாட்டிதான் ராசி பலன். இன்றைய தினம் உங்கள் ராசிக்கான பலன், அதிர்ஷ்ட எண், நிறம், பரிகாரம் என அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். பழைய சிக்கல்களை விடுவித்து புதிய பாதையில் செல்லும் நாள். மன அமைதி தேடும் நாள். இன்று பெரிய முடிவுகளை எடுக்கலாம், ஆனால் கவனமாக யோசித்த பிறகே செய்ய வேண்டும். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீலம். உங்களுக்கான பரிகாரம், ஒரு நதி அல்லது குளத்தில் சிறிது பூக்களை விடுங்கள். மாணவர்களுக்கு பழைய பாடங்களில் இருந்த சிரமங்கள் விலகும். குடும்பத்துடன் பயணம் செல்லும் பேச்சு வரும். வேலையிடத்தில் மாற்றம் அல்லது புதிய பொறுப்பு வரும். ரிஷபம். பணம் மற்றும் வீட்டிற்கான முடிவுகளை எடுக்க உகந்த நாள். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம், அன்னதானம் செய்யவும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் நல்ல முன்னேற்றம் காண்பர். குடும்பத்தில் சிறிய கொண்டாட்டம் இருக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டு உங்கள் வேலையிடத்தில் கிடைக்கும். மிதுனம். உழைத்தது பயனளிக்கும் நாள், ஆனால் சிறிது தாமதமாகலாம். முதலீடு, சேமிப்பு தொடர்பான முடிவுகளை இன்று எடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. உங்களுக்கான பரிகாரம், துளசி செடியில் நீர் ஊற்றவும். மாணவர்கள் தொடர்ந்து உழைத்ததில் பலன் கிடைக்கும். குடும்பத்தில் வீட்டில் நிலம், சொத்து பேச்சுக்கள் வரும். வேலையில் நீண்ட நாள் முயற்சிகள் இன்று நிறைவேறும். கடகம். நல்ல வாய்ப்புகள் முன்னால் இருந்தும் கவனிக்காமல் விடுவீர்கள். மனதில் குழப்பத்தை சரி செய்ய வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று பெரிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம், இன்று நன்றி கூறும் பழக்கம் வளர்க்கவும். மாணவர்கள் கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். குடும்பத்தில் யாரோ ஒருவர் உங்களை ஊக்குவிப்பார். வேலையில் சிறிய அலட்சியம் வாய்ப்புகளை இழக்க வைக்கும். சிம்மம். உள் உணர்வுகள் வலுப்பெறும் நாள். ரகசிய விஷயங்களை அறிய வாய்ப்பு ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தொழில், கல்வி முடிவுகளை எடுக்க நல்ல நாள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர். உங்களுக்கான பரிகாரம், மாலை நேரத்தில் தியானம் செய்யவும். மாணவர்கள் புத்திசாலித்தனமாக சிந்திக்க கற்றுக்கொள்ளுவீர்கள். குடும்பத்தில் பெண்களின் ஆலோசனை பலன் தரும்.
வேலையில் உங்களின் உள் அறிவை பயன்படுத்தினால் வெற்றி. கன்னி, உறவுகள் வலுப்பெறும் நாள். புதிய நட்புகள் ஏற்படும். திருமணம், ஒப்பந்தம் தொடர்பான முடிவுகளை எடுக்க நல்ல நாள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம் தம்பதிகளுக்கு இனிப்பு கொடுங்கள். மாணவர்கள் நண்பர்களின் உதவியால் முன்னேற்றம் காண்பர். குடும்பத்தில் உறவினர்களின் பாசம் அதிகரிக்கும். வேலையில் புதிய பார்ட்னர்ஷிப் வாய்ப்பு வரும். துலாம், சற்று பொறுமை குறையும் நாள். வேலை, குடும்பத்தில் சமநிலை தேவை. முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று பெரிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கான பரிகாரம் காலை நேரத்தில் தண்ணீர் ஊற்றி பூஜை செய்யுங்கள். மாணவர்கள் கவனச்சிதறல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படும். வேலையில் பொறுமையாக செயல்படாவிட்டால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. விருச்சிகம், அதிகாரமும் கட்டுப்பாடும் அதிகரிக்கும் நாள். உங்களின் தீர்மானம் முக்கியம். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் அரசு தொடர்பான முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம் மூத்தவர்களை மதித்து ஆசீர்வாதம் பெறுங்கள். மாணவர்கள் கட்டுப்பாட்டுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். குடும்பத்தில் தந்தை போன்ற ஒருவர் உதவுவார். வேலையில் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தனுசு, மகிழ்ச்சி கொண்டாட்டம் நிறைந்த நாள். நண்பர்கள் சந்திப்பு ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று உறவு, நட்பு தொடர்பான முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம் இனிப்பு பகிரவும். மாணவர்கள் குரூப் ஸ்டடி பண்ணா அவங்களுக்கு பயனளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழ்வு வீட்டில் நடக்கும். வேலையில் நண்பர்களின் உதவி தொழிலில் கிடைக்கும். மகரம், பழைய பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக விடுபட முடியாத நிலை. மாற்றத்திற்கு பயப்படாதீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. உங்களுக்கான பரிகாரம் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மாணவர்கள் பழைய பழக்கங்களை மாற்ற வேண்டிய நாள். குடும்பத்தில் பழைய சிக்கல்கள் மீண்டும் பேசப்படலாம். வேலையில் மாற்றத்திற்காக காத்திருக்க வேண்டிய நிலை. கும்பம், புதிய நிதி வாய்ப்பு வரும். வேலை தொழிலில் நல்ல தொடக்கம் ஏற்படும் நாள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று நிதி முதலீட்டு முடிவுகள் எடுக்க நல்ல நாள். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. உங்களுக்கான பரிகாரம் பிறருக்கு ஒரு சிறிய பரிசு கொடுங்கள். மாணவர்கள் புதிய படிப்பு வாய்ப்பு வரும். குடும்பத்தில் நிதி உதவி கிடைக்கும். வேலையில் சம்பளம் உயர்வு அல்லது புதிய வாய்ப்பு வரும்.
மீனம், சிந்தனை தியானம் செய்ய ஏற்ற நாள். தனிமையிலிருந்து பதிலை கண்டுபிடிப்பீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்று மிகப்பெரிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். பரிகாரம் சில நிமிடம் தனியாக தியானம் செய்யவும். மாணவர்கள் தனியாக படித்தால் அதிக கவனம் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களின் அறிவுரை பயனளிக்கும். வேலையில் அமைதியாக சிந்தித்தால் சிறந்த தீர்வு வரும். மொத்தத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், கும்பம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன். கடகம், துலாம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் முக்கிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது. இவ்வாறாக ராசி பலனை தினமும் பார்ப்பதால் நம் மனதில் தெளிவு, நம்பிக்கை, முன்னேற வேண்டிய திசை கிடைக்கிறது. பலன் மட்டுமல்ல, அதை எப்படி பயன்படுத்துவது, வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதுதான் முக்கியம். உங்கள் நாளை சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் அமைத்துக் கொள்ள இந்த வழிகாட்டுதலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைய தின ராசி பலனில் மீண்டும் சந்திப்போம். அன்பும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.